ஏன் சொல்லல?
இப்போ நான் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ, அப்புறம் உனக்கு என்ன ஆச்சு? ரொம்ப ஆயிடுமே.
கம்யூனிட்டி தந்த நல்லூர் என்பது சிறிய வயதிலிருந்து நாள் ஒரு மணி பொழுது வரணுமாக ஒரு பிள்ளை பெற வேண்டுமானால் அப்பா அது தவிர்ந்து நடமாடி
ஆ ஆ ஆ ஆ ம்
எழுந்து நடக்குது.
ஆமா.
அதன் பிறகு தேர்ச்சியான உடனே ததி பருவம் அடைந்தது.
ஆ ஆ
ததி பருவம்னா என்ன?
அதான் நீட்டா இருக்கும் தான் தடி பருவம்.
நீட்டா இருக்கும்.
தடி பருவம்டா.
நதி பருவம்,
அது என்ன ஆதி பருவம், கந்த புராணம், இதெல்லாம் இருக்குது.
விஷ்ணு புராணம்,
அப்புறம் இந்த பத்தி எங்கடா அது தெரியாது.
ததி ததி என்றால் ஒரு வாலிப வயது,
அதாவது ஒரு வாலிப வயசு, ஆமா.
கல்யாண வயசு. ததி பருவம் அடைந்த உடனே அழகான ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்கின்றார்கள்.
ஆ ஆ ஆ
திருமணம் செய்த உடனே இல்லற வாழ்க்கையில நடாத்தி வரும் காலத்திலே கண்ணே மடம் என்று ஏற்படுத்துகின்றார்.
ஆ ஆ ம் ம் ம்
அந்த மடத்தினில ஆண் ஓடு பெண் சேர்ந்து, பெண் ஓடு ஆண் சேர்ந்து அங்க என்ன செய்யறாங்க? உறவாடு காலத்திலே 25 வருடமாக தந்த குளத்தில் இருக்கும்படியான கருவாகப்பட்டது.
ஆ ஆ
அது அன்னமா நகரம் போய் சேர்கின்றதப்ப.
ஆமா.
சரிதா?
ஆ ஆ ஆ ஆ
தந்த நல்லூர் என்பது 25 வருடமாக அந்த கருவாகப்பட்டது தந்த கோலத்தில் இருக்கின்றது.
ஆ ஆ ம்
அதன் பிறகு அன்னமா நகரம் போய் சேர்கின்றது. அப்பா அது மட்டுமல்ல, ஒட்டு பலகையில் ஒரு யானை அது அதிக தட்ட சொல்லி கம்பத்திலே நடுவர் பாதமத்தார் விட்ட உதயினால் வெங்க நதி வர வந்தேன்.
ஆ சரி. ஆமா.
மற்ற தனஞ்செயர் மாறி வரும் பாதமத்தால் முன்னிருக்க பின்னிருக்க மூவர் மறித்திருக்க என்னை சுமந்த அன்னை இனி வேதனை படவும் தன் இரக்கம் இல்லாமல் தனையனும் பிறந்தேனப்பா.
ஆ ஆ ஆமா.
தாய் ஒட்டு பலகை என்பது என்ன?
ஒட்டு பலகையா?
அதுவா தெரியாது.
ஏய் அதான் வந்தா அறிவாளி மாதிரியும்,
ஏயா என்னடா உனக்கு தெரியலனா எங்களுக்கு தெரியாதா இருக்கா?
வந்தா அறிவாளி மாதிரியும், நம்ம ஆடு மேய்க்கிறவங்க மாதிரியும் என்னடா வித்தை காட்டுறீங்க?
நம்ம முட்டாள் மாதிரியா?
ஆடு மாடு மேய்க்கிறவங்க மாதிரி பேசுறாங்க.
பயன் மாடி
நம்ம வழுதூர்ல மாடு மேய்க்கிறான், வாயலூர்ல ஆடு மேய்க்கிறான், அவ்வளவுதான்.
கொண்டா.
என்ன
என்னமோ பேசுறீங்களே, அவனை கொண்டாட முடியா?
அவன் தான் சொல்ற ஒட்டு பலகை. நான் அவனை கேட்டேன், தெரியாதா?
ஆ ஆ
ஒரு பலகை வச்சு பத்தலைன்னா அது கூட ஜாயிண்ட் வைக்கிறது ஒட்டு பலகைன்னு சொல்லிட்டு உள்ள போறான்.
ஆ மம்மிட்டி வலிக்காத மம்மிட்டியே, அது அல்ல.
என்ன? ஆ
ஒட்டு பலகை என்பது ஐயனாக இருக்கும்படியான புண்ணியமூர்த்தி பேருனா
ஆ ஆ நடேசன்
நடேசன் சொல்லும்படியான புண்ணியமூர்த்தி.
ஏன் சோறு துன்பெல்லாம் கேட்க மாட்டேங்க பேரா?
அப்பேற்பட்ட பெருந்தகையார் அவர் இறந்து ஓராண்டு காலமாகிவிட்டது.
ஆ ஆ
தம்பி, ஓராண்டு காலம் ஆன உடனே இந்த முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலி நினைவு
ஆ ஆமா. ஆ ஆ அஞ்சலி. ஆ முதலாம் ஆண்டு நினைவு நாள்.
அப்படி என்று நினைவு நாள் அதை நியமிக்கின்றார்கள்.
ஆ ஆ ம்
தம்பி, ஒட்டு பலகென்பு ஒரு வருட காலமாக அவர் உடலில மூச்சு இருக்கும் வரை அதோ என் தந்தை வருகின்றார், என் பாட்டன் வருகின்றார், மாமன் வருகின்றார் அப்படின்ற அவரவர் முறைப்படிக்க அழைப்பார்.
ஆ ஆ ஆ ஆ பெரியப்பா வராரு, சித்தப்பா வராரு.
ஏய் சபரிஷ, டேய் என் மேல
அவர் உடலை விட்டு மூச்சு அகன்ற பிறகு என்ன சொல்லுவாங்க?
ஆ
சாமி பாரு.
பிணம். அதனால அந்த ஒட்டு பலகை ஓராண்டு காலமானது உடைந்து
ஆ
என்ன ஓன்றீங்க தம்பி, அந்த ஒட்டு பலகை உடைந்து ஓராண்டு காலமாகிவிட்டது.
செக்அப் பண்றாங்க. ம் ஆ ம்
அப்பேற்பட்ட நடேசன் என்று சொல்லும்படியான புண்ணியமூர்த்தி இது முதலாம் ஆண்டு இந்த நினைவை அஞ்சலி செலுத்துகின்றார்.
ஆ
அப்பா, ஒட்டு பலகையில் ஒரு யான் அது அருகே நாட்டசுழி கம்பத்திலே நடுவரும் பாதமத்தால் நாட்டசுழி கம்பம் என்ன?
ஆ ஆ டேய் லட்சுமணா, என்னடா அவன் போராட்டம்?
என்ன என்ன?
ஏன்டா தந்தா நாட்டு விஷயம் மாடு லைன் வச்சுக்கிறாங்க தானே?
ஆமா, இதோ இல்ல. ஏன் அம்மா தூரம் போற? இதோ இதுனா இது?
ரெண்டு லைட் கம்பம்.
அதுதான்.
சரி பண்ணி அதுவா தெரியல. ஆறுமுகா, ஏய் என்ன வா அப்படி வெளியே.
டக்குனு போங்க.
கேட்டியா?
ஆ ரெண்டு லைட் கம்பன்றான்.
என்ன கேட்ட? இதுவா? அட கம்யூனிட்டி உடல்ல சம்மந்தப்பட்டது.
என்ன? ஆ
இந்த ரெண்டு கம்பமான உடல்ல சம்மந்தப்பட்டதான்.
ஆ இல்ல.
தாயின் யோனி என்று சொல்லும்படியான யோனிக்கும் உந்தி என்று சொல்லும்படியான தொப்புள் இருக்கின்றத, அதற்கு பெயர் நட்ட சுழி கம்பம்.
ஆ ம் ஆ ஆ ஆ
நட்ட சுழி கம்பத்திலே நடுவரும் பாதமத்தால் மிக்க வகையினால் வெங்க நதி வர வந்தேன்.
ஆ ஆ
வெங்க நதி என்பது என்ன?
என்னடா சரி முத்துவா.
வெங்கடா இது தெரியாதா?
ஆ வெங்க பாத்துல இருக்குதுப்பா பாப்பா.
ஓடுதே.
அதான் வெங்க நதி.
அவர் சொன்னா நீ கேட்டுக்கணும்.
ஏய் நீ அவர் தான் அடிக்கணும்.
அது அல்ல, முந்தி தபங்கடந்து 300 நாள் சுமந்து இந்த பாராகி பிரபஞ்ச பூமியில ஒரு பிள்ளையை பயின்றிருக்க வேண்டுமானால், அப்பா ஒரு தாயாக விட்டவள் மறு தாய் வயத்துல ஒரு பெண்ணா பிறக்கணுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அப்பேற்பட்ட தாயின் அங்ககுலம் தான் வெங்க நதி என்பது.
ஆ ஆ ஆ ம்
தாயின் அங்ககுலம். அதனால வேண்டி இப்போ இப்படியெல்லாம் ஒரு பிள்ளையாக பிறந்து இந்த நடிகர்த்திலிருந்து சொல்ல முடியாத புண்ணியமூர்த்தி பெருந்தகையார் ஓராண்டு காலம் ஆகிவிட்டது.
ஆ ஆ
அவர் நினைவு சின்னமாக இந்த அரங்கேற்றம் நடைபெற இருக்கின்றது.
ஆ ஆ
அதனால மன்னருடைய விளக்கம்
போடு.
எனக்கு பல பலங்கள் அவனி 56 தேசம், அவனி 56 தேசங்களிலே எமது நாடு அத்திமா நகரம்.
ஆமா. ஆ ஆ ஆமா.
தம்பி, அகஸ்டாபுரி வேந்தன் துர துரியோதனன் தந்தையா இருக்க முடியாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
திருநாட்டு மன்னனுக்கும் காந்தாரி அம்மைக்கும் நாங்கள் எத்தனை பிள்ளைகள் தெரியுமா?
அது உங்க அப்பனை கேட்கணும், என்ன கேட்டா நான் உங்க அம்மா வந்து பெற்றேன்.
வருவியா தாய்?
ஆ
அப்படி தந்தை திருராஜ மன்னனுக்கும் காந்தாரி அம்மைக்கும் 99 ஆடவர்கள், ஒரே ஒரு பெண்பால்.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி ஆக நாங்கள் 100. என் சிறிய தந்தையா இருக்க முடியாது, பாண்டுமகன் அதிருக்கும் குந்தாதி ஹவிக்கும் பிறந்து இருக்க முடியாது.
ஆ ஆ ஆ ஆமா.
ஐவர் ராஜார்கள், ஐவர் ராஜார்களுக்கும் எங்களுக்கும் ஒன்றிலே இருந்து விகட குரோதங்கள் ஏற்பட்டு நான் என்ன செய்தேன்?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏய்
அதோ இருக்க முடியாது.
ஆ
பாலாவது ஓரத்திலே அரைக்கும் மெழுகு வெடிப்பு குங்குளியம் என்று சொல்ல முடியாது.
ஆமா. ஆ ஆ ஆமா.
எளிய தீ பொருளை கொண்டு வந்து அரக்கு மாளிகை ஏற்படுத்தினேன். பாண்டவரை ராஜார்களை கொல்ல வேண்டும் என்று மனதிலே நினைந்து தேவடியா மக்கள் ஐயோகியமற்ற பசங்கள் அதுலேயும் சாவல.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஓ
தாய் படுக்கின்ற வாய்தனில் பாம்புகளை விடுத்தேன், உண்ணுகின்ற உணவில விஷத்தை கலந்து பார்த்தேன்,
ஆ ஆமா.
அம்மா வர்றா அவரா?
நடக்கின்ற வயதில் லட்சியம் நாட்டினேன், குளிக்கின்ற நடாகத்திலே கூர்வை சாட்டினேன், படுக்கின்ற பாய்தனில் பாம்புகளை விட்டேன், அதுலேயும் சாகவில்லை.
அதுலயும் சாவலாம். ஆ ஆஹா ஆ ஆ
தாய் அவர்கள் என்ன செய்தார்?
ஆ
ஒன்றிலே இருந்து நேற்றைய தினம் என்ன செய்தாங்க தெரியுமா?
ஆமா. ஆ ஆ
பஞ்ச பணாதிபசங்கள் ஐயோகமற்ற பாண்டவர்கள்
ஆ
யாருமே செய்ய தகாத ஒரு பெருத்த ராஜ சூழியாக செய்து கீர்த்தியம் புகையும் பெற்றார்கள்.
செய்து ஆமா.
எங்கள் மாமாவா இருக்கும்படியான மாடத்து மணி விளக்கு, கூடத்து கூட விளக்கு, மாமா சகுனி மாமா மருமகனே துரியோதனா சும்மா இருக்கலாமா?
ஜவுனி ஆ ஆ ஆமா. ஆ ஆஹா
ஆமா.
நீ எப்படி என்ன செய்ய வேண்டும்?
ஆ அவங்க செய்து ராசியாகும்.
ஆமா
நீ என்ன பண்ணணும்? ஆ ஆ
மாமா என்ன தெரிவித்தார்? துரியோதனன் வெற்றி வீரையாக செய்ய வேண்டும்.
ஏய் வாடா.
துரியோதன வெற்றி வீரையாகும்.
துரியோதனன் வெற்றி வீரையாகும்.
உனக்கு.
தாய் இன்றைய தினத்திலே துரியோதனன் வெற்றி வீரையாக செய்ய வேண்டும்.
ஆ ஆமா. ஆமா.
மாமா சொல்லும்படியான வார்த்தை சிறமேல் கொண்டு
ஆமா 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 சொல்வேத புத்தி.
ஆ மயில சரிப்பதே கட்சி.
ஏய் என்னடா அவன் மகாராஜாவை போய் சரிதா.
சரி வா.